கோபுரம் டிவி நேயர்களுக்கு இனிய வணக்கம். மாதா மாதம் நாம் எல்லோரும் இணைந்து செய்து கொண்டு வரும் அன்னதானத்தின் தரிசனம், ஜனவரி மாத அன்னதானத்தின் அற்புதமான தரிசனம். அதுதான் இப்போ நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். மாதா மாதம் நாம் எல்லாம் இணைந்து ஒரு பிரமாதமான விஷயத்தை செய்து கொண்டு வருகிறோம். பாபா ஒரு விஷயம் தெளிவாக சொல்கிறார், அன்னதானம் செய்தால் பாபாவுக்கு ரொம்ப பிடிக்குங்கிறார். அது வாயில்லா ஜீவன்களுக்கு கொடுத்தாலும் சரி, மனிதர்களுக்கு கொடுத்தாலும் சரி, பாபா என்ன சொல்கிறார், நீ அவங்களுக்கு கொடுத்தேன்னா அது எனக்கே கொடுக்குற மாதிரிங்கிறார் இல்லைங்களா? அதனால் அந்த விஷயத்தை நம் மாதா மாதம் செய்வதற்கு பாபாவின் ஆசீர்வாதம் நிறைய இருக்குது நமக்கெல்லாம். இப்போல்லாம் 3 இடங்களில் நம்ம அன்னதானம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒன்று ஷீரடியில், அதை ஸ்பெஷல் சில்ட்ரன்ஸ் ஸ்கூலில் கொடுக்குறோம். அடுத்து திருவண்ணாமலையில் சீனியர் ஸ்பெஷல் சில்ட்ரன்ஸ் அவங்களுக்கு கொடுக்குறோம். அடுத்து சென்னையில் சாய்பாபா குருகுலம், அந்த குட்டி குட்டி குழந்தைங்க அவங்களுக்கு கொடுக்குறோம். நம்ம ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை நமக்கெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறார் பாபா. இந்த அன்னதானத்துக்கெல்லாம் நம்ம நன்றி சொல்லணுன்னா பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லணும். அதற்கடுத்து நம்ம நன்றி யாருக்கு சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, ஷீரடியில் பிரமாதமாக செய்து கொடுக்கும் சாய் மகிமா அவங்களுக்கு ஒரு நன்றியை சொல்லணும். திருவண்ணாமலையில் அற்புதமாக செய்து கொடுக்கும் சிவசக்தி ஃபவுண்டேஷன் அவங்களுக்கு ஒரு நன்றியை சொல்லணும். அடுத்து சென்னையில் சாய்பாபா குருகுலம் அவங்களுக்கு ஒரு நன்றியை சொல்லணும் இல்லைங்களா? ஏன்னா நம்ம போக முடியலன்னா கூட அவங்க பிரமாதமாக அந்த அன்னதானத்தை நடத்தி நமக்கு ஒரு வீடியோ அனுப்பி விட்டுறாங்க. அதான் இதெல்லாம் பாபாவின் ஆசீர்வாதம். ஸோ இந்த அன்னதானத்தை தரிசனம் செய்வது மிகப்பெரிய புண்ணியம். நிறைய சகோதரிகள், அண்ணா நீங்கள் அன்னதானம் போடுறதை நம்ம காட்ட வேண்டாம்னான்றீங்க. எதற்காக நம்ம அன்னதானத்தை வீடியோ காட்டுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பல பேருக்கு தெரியாத விஷயம், இந்த மாதிரி செய்கிறாங்களா, இந்த மாதிரி செய்ய முடியுமா, இங்கெல்லாம் நம்மளால் செய்ய முடியுமான்னு யோசிக்கிறாங்க பாருங்கள். அவங்களுக்கெல்லாம் இது இன்ஸ்பிரேஷனாக அமையும். திருவண்ணாமலையில் செய்யலாமா, ஓ ஓகே கோபுரம் டிவி காண்டாக்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஷீரடியில் செய்யலாமா, கோபுரம் டிவி காண்டாக்ட் பண்ணலாம்னு நினைப்பாங்க. இந்த அன்னதானத்தை தரிசனம் செய்வதற்கு முன்னால் அடுத்த மாதம் பிப்ரவரி 9ஆம் தேதி தை அமாவாசை அன்று ஒரு அன்னதானம் இருக்குது. அப்புறம் வழக்கம் போல் பிப்ரவரி 15ஆம் தேதி நம்ம ரெகுலராக கொடுக்குற அன்னதானம் இருக்குது. இது உங்கள் இன்ஃபர்மேஷன் உங்களுக்காக. அன்னதானம் ஒரு சிறப்பான விஷயம், பாபாவுக்கு பிடிச்ச விஷயம். அதை நம்மெல்லாம் செய்கிறோங்கிறது பாபாவின் மிகப்பெரிய ஆசீர்வாதம். வாங்க இப்போ நம்ம வரிசையாக அந்த 3 அன்னதானங்களையும் தரிசனம் செய்வோம்.
Sai Dayalam Sai Kripalam Sai Ananta Trikuna Swarupam Namo Sainatham Namo Sainatham Namo Sainatham Namo Sainatham Sai Dayalam Sai Kripalam Sai Ananta Trikuna Swarupam Namo Sainatham Namo Sainatham Namo Sainatham Namo Sainatham Sai Dayalam Sai Kripalam Sai Ananta Trikuna Swarupam Namo Sainatham Namo Sainatham Namo Sainatham Namo Sainatham Sai Dayalam Sai Kripalam Sai Ananta Trikuna Swarupam Namo Sainatham Namo Sainatham Namo Sainatham Namo Sainatham Sai Dayalam Sai Kripalam Sai Ananta Trikuna Swarupam Namo Sainatham Namo Sainatham Namo Sainatham Namo Sainatham Sai Dayalam Sai Kripalam Sai Ananta Trikuna Swarupam Namo Sainatham Namo Sainatham Namo Sainatham Namo Sainatham Sai Dayalam Sai Kripalam Sai Ananta Trikuna Swarupam Namo Sainatham Namo Sainatham Namo Sainatham Namo Sainatham Sai Dayalam Sai Kripalam Sai Ananta Trikuna Swarupam Namo Sainatham Namo Sainatham Namo Sainatham Namo Sainatham Sai Dayalam Sai Kripalam Sai Ananta त्रिगुणस्वरूपं नमो साईनाथं नमो साईनाथं नमो साईनाथं नमो साईनाथं। साई दयालं साई कृपालं साई अनन्त त्रिगुणस्वरूपं नमो साईनाथं नमो साईनाथं नमो साईनाथं नमो साईनाथं। साई दयालं साई कृपालं साई अनन्त त्रिगुणस्वरूपं नमो साईनाथं नमो साईनाथं नमो साईनाथं नमो साईनाथं।
சிவபெருமானே, அண்ணாமலையானே, உண்ணாமலையாளே, அருணாச்சலேஸ்வரா, அபித குஜாம்பாளே, பார்வதி பரமேஸ்வரா, எல்லாம் வல்ல பரம்பொருளே, ஆண்டாளே, பெருமாளே, எங்கள் கோபுரம் சேனல் அனைத்து உறுப்பினர்களும் அதில் இருக்கும் அனைத்து ஸ்டாஃபுகளும் அனைத்து வியூவர்ஸும் மேலும் மேலும் பரிபூர்ண ஆரோக்கியத்துடன், சௌக்கியத்துடன், சந்தோஷத்துடன், செல்வச் செழிப்புடன் கோபுரம் சேனலை மேலும் மேலும் ராஜகோபுரம் சேனலாக்க வேண்டும் என்று எல்லா வியூவர்ஸ் கிட்டையும் அந்த எல்லாம் வல்ல இறைவனிடமும் வேண்டுகோள் வைக்கிறோம். எல்லாம் வல்ல பரம்பொருளே, மேலும் மேலும் கோபுரம் சேனலை, கோபுரம் டிவி சேனலை காத்தருளப்பா.
இன்று இரவு உணவு சிறப்பான உணவு நமக்கு அன்னதானம் கொடுத்துருக்கிறவங்க கோபுரம் டிவி ரசிகர்களும் அன்பர்களும் நமக்கு அன்னதானம் கொடுத்துருக்காங்க. எதற்காக இங்கே அன்னதானம் கொடுத்துருக்காங்கன்னா, இந்த பொங்கல் திருநாளுக்காக நமக்கு ஒரு தாய் உள்ளத்தோடு நமக்கு அன்னதானம் கொடுத்துருக்காங்க. இந்த பொங்கல் திருநாளை நம்மளோடு சேர்ந்து கொண்டாடுறதுக்காக நமக்கு அன்னதானம் கொடுத்துருக்காங்க. அந்த குடும்பத்தாருக்கு நம் குருகுலத்தின் சார்பாக ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கலாம். இப்போ நாம பாபா கிட்ட என்ன பிரார்த்தனை பண்ணிக்கணும்னா, கோபுரம் டிவி நிறுவனத்தில் இருக்கும் அன்பர்களும் நண்பர்களும் உறவினர்களும் ரசிகர்களும் அவங்களுடைய குடும்பத்தைச் சேர்ந்த அனைவரும் நீண்ட ஆயுளோடும் ஆரோக்கியத்தோடும் வளமோடும் நலமோடும் வாழணும். அவங்க செய்யக்கூடிய தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கணும். அவங்க குடும்பத்தில் சந்தோஷமும் சகல ஐஸ்வர்யங்களையும் பாபா அள்ளித்தரணும்னு பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கணும். அதுக்கு முன்னாடி இப்போ அவங்களுக்காக ஒரு பொங்கல் வாழ்த்து தெரிவிச்சுக்கலாமா?
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் கோபுரம் டிவி. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.